பொதுவாகவே இந்த நடுகற்கள் இருக்கு இல்லையா, அந்த நடுகற்களை கடவுளாக வழிபடுவது தமிழர்களின் மரபு. குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பல்வேறு நடுகற்கள் குலதெய்வங்களாகவோ பொது தெய்வங்களாகவோ ஊர் தெய்வங்களாகவோ எல்லை சாமிகளாகவோ காலங்காலமாக வணங்கப்பட்டு வருது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த நடுகர்களுக்கு சாணி அடிச்சும் தார் பூசியும் சில மூடர்கள், சில கேடு கெட்டவர்கள் இந்த வரலாற்று சின்னங்களை, இந்த வீரர்களின் பெரு வீரத்தை ஊருக்காக, மக்களுக்காக, கால்நடைகளுக்காக உயிரை தியாகம் செய்த இந்த நல்ல உள்ளங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நடுகளை தான், சாரி இரண்டு நடுகர்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்துக்கு அருகில் உள்ள அளேபுரம் என்ற ஊரிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில், நெருப்பூர் சாலையில் அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த நடுகல் அமைந்துள்ளது. இந்த நடுகல் பாருங்க, முழுக்க முழுக்க வந்து பாருங்க சாணி வச்சு அங்கங்க பூசி சாணி கரைச்சி ஊற்றிருக்காங்க. நடுகல் வீரனுக்கு பயங்கரமான மரியாதையை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மரியாதை யாரையும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு புலிக்குத்தி பட்டான் கல், அதாவது புலியை வென்ற ஒரு பெரிய வீரன் புலிக்கடிமால், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார்பூசி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி நான் இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே பார்க்கல. இந்த அளவுக்கு வந்து சேதப்படுத்தி நடுகர்களை சேதப்படுத்தி அவமானப்படுத்திய கைவர்களை இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான முறையில் இந்த நடுக்கலை வந்து அவங்க வச்சிருந்துருக்காங்க. இது வந்து என்ன பண்ண முடியும், அவங்களா பார்த்து தான் திருந்தணும். அதே மாதிரி இந்த மாதிரி நடுகர் சிப்பு நடுகர்களை அழிப்பவர்கள் மீது அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.